போடப்படாது.
போறாம படக்கூடாது.
ஆமா, அது வரக்கூடாது.
ஆமா, சரிதான்.
ஆ சரி.
அதனால இந்த ஆண்டவன் நாமளுக்காகவே இந்த உலகத்தை படைத்து படைத்ததோர் உலகத்தில் மரம் செடி கொடி பயிர் புல் பூண்டு இலை தாவரங்களோடு ஆடு மாடு கன்றுகாடைகள் அதனையும் படைத்து
படைத்து ஆமா தாவரங்களோடு ஆமையா
ஈ எறும்பு யானை முதல் என்ன உண்ணா மனுக்கள் எண்பத்து நான்கு லட்சம் கோடி ஜீவராசிகளை படைத்து இந்த உலகத்திலே இறைவன் நாமளுக்கெல்லாம் ஆறு அறிவை கொடுத்தார்.
ஆமா ஆமா. ஆக ஆறறிவு யார் பயன்படுத்துவா?
மனிதனுக்கு மட்டும்தான் ஆறறிவு, மற்ற மிருகங்களுக்கெல்லாமே ஐந்தறிவு.
சரிதானே? சரிதான்.
அப்போ நாமளுக்கு மட்டும் ஆறாவது அறிவாகப்பட்ட பகுத்தறிவை கொடுத்து எவ்விடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேணும் என்று பகுத்தறிவை கொடுத்து என் சான் உடம்பை கொடுத்தார், ஒரு சான் வயத்தை கொடுத்தார்.
கொடுத்து ஆமையா ஆ ஒரு சான் வயதை கொடுத்தார்.
ஒரு சான் வயத்தை கொடுத்ததுதான் பெரிய தோஷமா போச்சு.
அதான் ரொம்ப சங்கடமா இருக்கு.
ஓ அப்பா
உலகத்துல விளையக்கூடிய பொருளை பூரா இந்த வயிறு தானே திங்கி ஆத்தாளந்துடலாம், குளத்தாளந்துடலாம், கிணத்தாளந்துடலாம்.
இந்த மாதிரி. ஆமா,
இந்த ஒரு சான் வயத்தை மாத்திரம் அளக்க முடியாது.
அதாவது ஆண்டவன் நம்மளை படைச்சாரு. ஆண்டவன் இந்த ஆண்டவன் வந்து சாப்பாடு சாப்பிடாம கண்டதை திங்காம அது வேண்டாம், மனிதனுக்கு சாப்பாடே வேண்டாம், தண்ணியை மட்டும் குடிச்சு வாழப்பாடி ஆண்டவன் படைச்சிருக்க கூடாதா?
ஆ என்னய்யா? சரி. ஆ சரிதான். வேண்டாம்.
அப்படின்னு படைச்சிருந்தா பிரச்சனையே இல்லை பார்த்துக்கோ.
ஏ இந்த சாப்பாட்டால எவ்வளோ பிரச்சனை இருக்கு.
ஏ
ஆமா.
தண்ணி மட்டும் குடிச்சோம்னா உடம்புல அசுத்தம் இருக்காது, நீட்டா இருக்கலாம்.
ஆ இருக்காது. ஆமையா.
இந்த சாப்பாடுங்கிறத ஒன்றை கொடுத்து கண்டது கழுதையெல்லாம் பிறக்கி தின்னுட்டு
நம்மளை பாடா படுத்த
சரிதான்.
அடே அப்போ ஒருத்தன் மேலேயும் வருது நாத்தத்தை பார்த்தீங்கன்னா அது காரணம் என்ன?
அதானே கேட்டேன். என்ன காரணம்?
அளவு இல்லாமல் சாப்பாடு சாப்பிட்டு கண்டதெல்லாம் பிறக்கி திங்கிறதுனால தான் அப்படி மேலே ஒரு கெட்ட நாத்தம் அடிக்கி.
சரி. ஆமா.
ஆனால் தண்ணியை மட்டும் பச்சை தண்ணியை மட்டும் மனுஷன் குடிச்சு வாழுற மாதிரி இருந்துச்சுன்னா
சரிதான். இருந்துச்சுன்னு சொன்னா
நல்லா இருக்கும்.
இவ்வளோ இடைஞ்சல் தேவையில்லை.
வேண்டாம்.
ஆன போதிலும் பச்சை தண்ணியில் வந்து அவ்வளோ சத்து கிடையாது.
என்னய்யா? இல்லையோ?
ஆகாரம் சாப்பிட்டா தான் அதாவது மனுஷனுடைய வாழ்க்கையில் வந்து இனப்பெருக்கம் போக்குவரத்து அனைத்தும் நடக்கும்.
ஆமா. என்ன என்னய்யா நடக்கும்?
அதில் தான் அந்த சத்து பூரா அடங்கியிருக்கு.
சரிதான்.
தண்ணியில் அந்த சத்து கிடையாது. ஆனால் ஆண்டவன் நினைச்சா அந்த தண்ணியிலையும் சத்தை கொடுத்துருக்கலாம்.
இல்லை இல்லை இல்லை. ஆ
ஆமா, ஆ படைச்சிருக்கலாம்.
ஆண்டவன் நினைச்சா படைச்சிருக்கலாம், அவருக்கு ஒரு பொழுதுபோக்கு.
ஆனால் ஆண்டவன் படைப்புல வந்து எதுவும் தப்பாது, அவர் கரெக்டாக தான் படைச்சிருப்பாரு.
ஆமையா. சரிதான்.
இருக்கட்டும்.
அதனால இந்த இறைவனாகிய பகவான்
ஆமாம்,
சரி.
என் சான் உடம்பை கொடுத்தார், ஒரு சான் வயத்தை கொடுத்தார்.
கொடுத்தார்.
மனிதர்களுக்கெல்லாம் மண் உலகிலே மூன்று ஆசைகளை கொடுத்து மண் ஆசை, பொன் ஆசை, பெண் ஆசை,
ஆமா. என்ன ஆசையெல்லாம்? மூன்று ஆசையும் ஒரு மனுஷனுக்கு தேவைதான்.
இம்மூன்று ஆசைகளையும் கொடுத்து முக்கண்ணனாகிய பகவான் உலகத்து மக்களுக்கெல்லாம் இரவென்றும் பகல் என்றும் நாளை உண்டு பண்ணினார்.
சரி. என்னய்யா? ஆமா.
அதாவது பகல் இரவுன்னா பகலிலே ஒரு பன்னிரண்டு மணி நேரம், இரவிலே ஒரு பன்னிரண்டு மணி நேரம், ஆக மொத்தமே இருபத்தி நான்கு மணி நேரம்தான்.
என்ன? ஆ சரிதான். சரி. ஆமையா.
அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தையே ஒரு நாள் ஒரு பொழுதாக படைத்து பகலெல்லாம் நமக்கு எங்கு பார்த்தாலும் எப்போதும் வேலை, பகல் முழுக்க.
படைத்து ஆமா வேலை வேலை ஆமையா.
இரவு முழுக்க நமக்கு ஓய்வெடுக்கக்கூடிய நித்திரை உறக்கத்தை கொடுத்தார்.
ஆமா கொடுத்தார்.
அப்படி ஆண்டவன் இரவென்றும் பகலென்றும் இவ்வுலகத்தை படைத்து, உலகத்தை படைத்தால் மட்டும் போராது, படைத்த மக்களுக்கு நாமல் பட்டினி இல்லாமல் படியளக்க வேணும் என்று என் இறைவன் எப்படி படியிழந்து வருகின்றார் தெரியுமா?
ஆ படைத்து என்ன செய்ய வேண்டும்? வேண்டுமென்று எப்படி ஐயா?
ஐயா படைத்தார் சிவன் உலகமெல்லாம் உலகமெல் படைத்த சிவன் உலகமெல்லாம்
உலகமெல்லாம் இல்ல உலகமெல்லாம்
பட்டினியும் இல்லாமல் அவரை படியளக்க வேணும் என்று
ஆமல் இல்லாமல் என்று வேணுமென்று
ஈரேழு உலகமெல்லாம்
எல்லாம் உலகமெல்லாம்
என்ன உண்ணா மனுக்களுக்கு அவரை இறையளக்க வேணும் என்று பார்வதியா இடமதில
கிமனுக்களுக்கு உமென்று வேணுமென்று லயடமதியில
சாமி இடமதி அளக்கும்படி வாங்குவாரவாங் ஆண்டவன் அளக்கும்படி வாங்குவார்.
மதியில வாங்குவார வாங்குவார வாங்குவார
அவர நாளி நல்ல தினை எடுத்து இந்த நாடு எங்கும் படியளன் அவர உரிய நல்ல தினை எடுத்து அவர் உலகமெல்லாம் படி இழந்தார்.
எடுத்து இழந்தாரு எடுத்து இழந்தாரு
மரக்கதினை எடு இந்த மாநிலமும் படி இழந்தார்.
எடுத்து இழந்தாரு
ஆளாக்கி தினை எடுத்து ஆண்டவன் பகவான் இந்த அகிலம் எல்லாம் படியளந்தார்.
எடுத்து ஆனோ இழந்தாரே
படியளந்த பகவான் பகவானோ
பகவானோ அந்த பகவானோ
கைலாசம் வாரார் வாராரே.
வாராரே பகவான் வாராரே.
அவரோ கைலாசம் வாரபோது கண்ணன் தங்கை பார்வதியாம் பகவான் எப்ப வருவார் என்று ஒரு தங்க நல்ல தாம்புல
தாம்பூலத்தில்
பாரிசாத மலர் எடுத்து கெண்டியிலே ஜலமெடு
எடுத்து எடுத்து
கிருபை உள்ள பகவானுக்கு பாத பூஜை முடிப்பார்.
பணிக்கு
பணிவிடையும் செய்யுவார்.
யுவாலாவோ.
படியிழந்து வந்த ஆண்டவனுக்கு பார்வதி பாத பூஜை முடித்தால் அவள் பணிவிடைகளை செய்தார்.
சரி. ஆமையா.
களைத்து வருவார் என்று களைப்பாரி கொடுத்து, இளைத்து வருவார் என்று இளைப்பாரி கொடுத்த பார்வதி படியிழந்த ஆண்டவனுக்கு பாலும் பலமும் கொடுத்தாளாம் அந்த பார்வதிதேவி.
கொடுத்து, ஆமா, அவெல்லாம் பெண்டாட்டி.
அவ பொண்டாட்டியா?
ஆமா,
ஏன் உன் வீட்டுக்காரம்மா உனக்கு பிடிக்கலையா?
என்னமோ தெரியல, வர வர பிடிக்க மாட்டோம்க்கு.
அப்படியா?
ஆ, வயசாகுதுல.
ஏன் பிடிக்க மாட்டேக்கு? வயசாயிட்டுனா பிடிக்காது.
அதேதான்.
உனக்கு அவளை பிடிக்கணும்னு இல்ல, எங்க ஆச்சிக்கு ஒன்னைய பிடிக்கல.
ஆ,
கூடுதலாக அவருக்கு அவங்களுக்கு பிடிக்கிற உங்களை.
சரிதானே?
அதாவது பசியோடு இருக்கவனுக்கு வந்து சாப்பாடை கண்டா ஆவு ஆவுன்னு அலைவான்.
சரி, சரிதானே?
அவனுக்கு பசி ஆறிட்டுனா அந்த சாப்பாட்டு மேலே விருப்பம் இருக்காது.
ஆ, இருக்காது.
இப்போ வயசு வந்து உமக்கு எண்பத்தஞ்சு வயசு ஆயிட்டு உமக்கு இன்னும் என்னமே ஒரு தேட்டமும் கிடையாது.
ஆகட்டுமே. இல்லை, அதே தான் அதே தான்.
அதனால எங்கள் அக்கா மேலே உமக்கு வெறுக்கு. ஆ,
சரி,
அவ சோறு பொங்க ஆள் இல்லாம நாலு நாளைக்கு போனான்னா நல்லா பிடிக்கும்.
கஞ்சியில் மட்டும்தான் தெரியும். ஆ, பிறகு
நான் நல்ல கடையில் போய் பிரியாணியாக சாப்பிடுவேன்.
ஆ நல்லா சாப்பிடு.
ஆ, இல்லை பரோட்டா சாப்பிடுவேன்.
சரி.
அப்ப இந்த பார்வதி படியிழந்த ஆண்டவனாகிய பகவானுக்கு பாத பூஜை முடித்து அவள் பணிவிடைகளை செய்தார்.
சரி. ஆமையா.
களைத்து வருவார் என்று களைப்பாரி கொடுத்து, இளைத்து வருவார் என்று இளைப்பாரி கொடுத்து, அங்கே களைப்பாரி இளைப்பாரி இளைப்பாரி
கொடுத்து, ஆமையா, இளைப்பாரி இளைப்பாரி
கையில கொலைவிருந்தா கொலைவிருந்தால்
கொலுவிருந்தார், கொலுவிருந்தார்.
அப்படி கொலவிருக்கும் நாளையில ஆண்டவனை தான் அழைத்து, ஆண்டவனை தான் அழைத்து ஆதிசக்தி எது சொல்வா?
இலையிலோ லைத்து சொல்வாள்.
ஆண்டவா பரம்பொருளே, ஈரேழு உலகமெல்லாம் இறையளக்கும் இறைவா, இந்த உலகத்தை படைத்து காத்து ரட்சிக்கும் கடவுளே, உலகத்து மக்களுக்கெல்லாம் தாங்களே கடவுளாக இருந்து வருகிறீர்கள்.
என்னங்க இறைவா? என்னய்யா? ஆமா.
அப்பேற்பட்ட சிவபெருமான் காலையிலேயும் மாலையிலேயும் எனக்கு தெரியாமலே யாரோ இருபேர்களை வணங்கி வருகின்றீர்கள்.
ஆ, என்னய்யா? ஆ, யாரையும் வணங்கி வருகிறீர்களே,
அவங்க ரெண்டு பேரும் யாரு?
ஆ, சொல்லுங்க ஐயா.
ஏன் அவர்களை நீங்கள் வணங்க வேண்டும்?
எதற்காக?
பார்வதி, படைத்ததோரு உலகத்து மக்களுக்கெல்லாம் சிவபெருமான் கடவுளாக இருப்பது மட்டுமல்லாமல் பத்து பொருளுக்கும் அர்த்தமாகவே நான் பாதுகாத்து வருகிறேன் அம்மா.
என்ன? ஆமையா. ஆமா. அது எப்படி ஐயா?
பத்து பொருளுக்கும் அர்த்தம் என்று சொன்னா என்ன தெரியுமா?
என்ன விவரம்?
ஒன்றோ ஒன்றாண்டி சிவ உடைய வேணும் நந்தாண்டே,
நந்தாண்டியா
ஒன்று ஒன்றாண்டி சிவ உடைய நான் தாண்டி
ஒன்று ஒன்றாண்டி சிவ உடைய வேணு நந்தான்.
வேணும் நான் தாண்டியா.
எம்மா இரண்டும் இரண்டாண்டி சிவ ஈஸ்வரனு நந்தான்.
ஈஸ்வரனும் நான் தாண்டியா.
தாயே மூணு மூணாண்டி முக்கண்ணனு நந்தான்.
முக்கனனும் நான் தாண்டியா.
எம்மா நாலு நாலாண்டி நாலு வேதங்களும் நந்தான்.
வேதங்களும் நான் தாண்டியா.
தாயே ஐந்து நல்ல ஐந்தாண்டி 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 ஐந்து பஞ்சபூதங்களும் நான் தாண்டி.
இந்தாண்டி ஐந்தாண்டியா இந்தாண்டி நான் தாண்டி நான் தாண்டி நான் தாண்டி அந்த ஆண்டி நான் தாண்டி நான் தாண்டிய ஆமையா ஓடையா
ஐந்து பஞ்சபூதங்களும் நான் தாண்டி. எம்மா ஆறு ஆறாண்டி ஆறு சாஸ்திரமும் நான் தாண்டி.
சாத்திரமும் நான் தாண்டியா
ஏழு ஏழாண்டி ஏழு சமுத்திரமும் நான் தாண்டி.
நான் தாண்டியா.
தாயே எட்டு எட்டாண்டி எட்டு திசைகளும் நான்
எட்டு திசைகளுமே நான் தாண்டியா.
ஒன்பது ஒன்பதாண்டி நவகிரகமும் நான் தான்.
நவகிரகம் நான் தாண்டியா.
ஆ பத்து நல்ல பத்து நல்ல பத்தும் நல்ல பத்தாண்டி பத்தான் படியக்கும் நான் தாண்டி.
தாண்டி வந்தாண்டிய தாண்டிய நான் தாண்டி நான் தாண்டி தாண்டி நான் தாண்டி நான் தாண்டியா.
ஓ பகவானும் நான் தாண்டி.
அவனே உடனே
படியளக்கும் பகவானும் நான் தானடி. நானும் அசைந்தால் அசையும் அம்மா
அம்மா
அகில இந்த உலகமெல் நான் அகண்ட நகலும் அம்மா.
லுமம்மா
நான் படைத்த உலகமெல்லாம் அடி அடி அம்மா பார்வதி.
கமெல்லாம் வரிய
இரவும் நான் தான் பகலும் நான் இருளும் நான் தான் ஒளியும் நான்.
நான் தான் நான் தான்.
அம்மா பார்வதி, நான் அசைந்தால் அசையும் அகில இந்த உலகமெல்லாம்.
என்னங்க? ஆமா
நான் அகண்டால் நகலும் நான் படைத்த உலகம் பார்வதி.
ஆமா
இரவும் நான் தான் பகலும் நான் தான் இருளும் நான் தான் ஒளியும் நான் தான் பார்வதி.
நான் தான். ஆமையா.
ஈரேழு உலகத்திலேயும் இறைவன் நான் இல்லையானால் எதுவும் இல்லை.
ஆமா,
ஆண்டவன் இல்லையானா அகில உலகம் இல்லை.
இருக்காது.
சிவன் நான் இல்லையானா சிவ உலகமே கிடையாது பார்வதி.
ஆமா,
அப்படி இருந்த போதிலும் இந்த மக்களுக்கெல்லாம் இரவிலேயும் பகலிலேயும் ஒளி கொடுக்க வேண்டும் என்று சொன்னா அது யாராலே முடியும்?
சரி. சொன்னால் யாரால முடியும்?
உன்னால போய் ஒளி கொடுக்க முடியுமா?
முடியாது.
சிவபெருமான் காலையிலே தோன்றும் கதிரவன், மாலையிலே தோன்றும் சந்திரன், இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த வேலை.
ஆ ஆமையா, அதேதான் அதேதான்.
அதனால நான் படைத்த மக்களுக்கெல்லாம் ஒவ்வொருவர்களுக்கும் ஒவ்வொரு வேலையை செய்வதற்கு நான் படைத்திருக்கிறேன்.
என்ன? ஆமா
பூமி பாரம் சுமக்கணும்னா பூமாதேவி, கங்காதேவினா தண்ணீருக்கு சொந்தக்காரி.
ஆமா, பூமாதேவி. ஆ ஆமா, மழை பொழியுன்னு சொன்னா கங்காதேவி நினைக்கணும்.
ஆமா, அதனால இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேலையை உலக மக்களுக்கு செய்து வருகிறார்கள்.
ஆமா ஆமா.
அப்ப இவங்க ரெண்டு பேருமே இல்லையானா இந்த உலகத்திலே இரவும் வராது பகலும் வராது, எல்லாம் இருந்தும் எந்த பயனும் இல்லை.
என்னய்யா? ஆமா, வராது. ஆமையா,
அதனால் என் வலது கண்ணை சூரியனாகவும் ஆண்டவன் இடது கண்ணை சந்திரனாகவும் நான் வணங்கி வருகிறேன் அம்மா அப்படின்னு இறைவன் சொல்ல, அப்பந்தான் பார்வதி நினைக்கா, அது எப்படி இந்த ஆண்டவன் இரு கண்களையும் சந்திரன் சூரியனா நினைக்கலாம்?
சரி. ஆமா, சொன்னபோது எப்படி? அதானே.
இவரோடு நம்ம ஏகமா ஜென்ம ஜென்மமா சிவனோடு இருந்து வருகிறோமே, அப்போ இந்த ஆண்டவன் பத்து பொருளுக்கு அர்த்தம் சொன்னாரே, பார்வதி நீ உண்டுன்னு ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாரா?
ஆ ஆமா, காலங்கழிக்காம. ஆ இல்லை இல்ல.
எல்லாமே சிவன் என்று சொல்லுகின்றார்.
ஆமா,
அப்ப இந்த ஆண்டவன் கண்ணை பொத்தி சூரியன் வாராரா சந்திரன் வாராரான்னு இன்னைக்கு பார்க்கணும் என்று பார்வதிதேவி ஆண்டவனுக்கு தெரியாமல் பின்னால வந்து அவ இருகரத்தை எடுப்பா, அவ இருகரத்தை எடுப்பா, ஈசன் கண்ணை பொத்துவான், பகவான் கண்ணை பொத்தும் போது பார் உலகம் இருளால், சிவனார் கண்ணை பொத்தும் போது ஏ சிவ உலகம் இருளால், கடவுள் கண்ணை பொத்தும் போது அந்த கடவுள் கண்ணை பொத்தும் போது ஐயையோ கலி உலகம் இருளால்.
ஆ பார்க்கணும். என்னய்யா? வந்து இருப்பாளோ பாலா துவாளோ போது ராஜி போது ராஜி போது போது இருளாதியே
உலகமெல்லாம் இருளாச்சு.
அப்போ இரேழு உலகம் எல்லாம் இருளாக இருக்குதையா, பாரேழு உலகமெல் பாலடைந்து இருக்குதையா.
எல்லாம் உதையோ எமெல்லாம் உதையாக.